YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்துவின் யதார்த்தமான நடிப்பும் கதாநாயகனாக ஆடும் ஆட்டத்திற்கு தான் இந்த நாடகத்திற்கு ஏகப்பட்ட வரவேற்பு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட முத்துவுக்கே இது சத்திய சோதனை என்று சொல்லும் அளவிற்கு பெருத்தாடி விழுந்துவிட்டது. அதாவது சத்யாவின் நண்பரான லோக்கல் ரவுடி மீனா மற்றும் முத்துவை பழி வாங்குவதற்காக சதி செய்து சூழ்ச்சியில் சிக்க வைத்து விட்டார். எந்த தவறுமே செய்யாமல் முத்துவும் அதில் மாட்டிக்கொண்டார். சமூக வலைதளங்களில் முத்து ஒரு குடிகாரராக சித்தரிக்கப்பட்டு இவருடைய காரில் சவாரி செய்தால் அது பாதுகாப்பு கிடையாது என்பதற்கு ஏற்ப அனைத்து இடங்களிலும் பரப்பிவிட்டார். இதை தெரிந்து கொண்ட டிராபிக் போலீஸ் முத்துவை வழிமறைத்து காரை எடுத்து கொண்டார்கள். இந்த கோபத்துடன் வீட்டிற்கு போன முத்துவுக்கு மனோஜ் மிகப்பெரிய ஆப்பு வைத்து விட்டார். அதாவது சமூக வலைதளங்களில் முத்துவை பற்றி தவறான வீடியோ வெளிவந்ததை குடும்பத்தில் அனைவருக்கும் போட்டு காட்டிவிட்டார். அத்துடன் ரோஹிணியும் இதுதான் சான்ஸ் என்று முத்துவை தாறுமாறாக பேசி அனைவரது மனதிலும் தவறான கண்ணோட்டத்தை திணித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் வீட்டிற்கு வந்த முத்துவை அண்ணாமலை அடிக்க கையோங்கி கோபமாக பேசிவிட்டார். அதே மாதிரி விஜயாவும், அதனால் தான் இவர்களை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னேன், தயவு செஞ்சு எப்பயாவது வீட்டை விட்டு வெளியே போய்விடு என்று விஜயா சொல்கின்றார். ஆனால் முத்து, என்னை நம்புங்கள், நான் எந்த தவறுமே பண்ணவில்லை என்று ஒவ்வொருவரிடமும் கெஞ்சுகின்றார். ஆனால் யாருமே காது கொடுத்து கேட்கவே இல்லை. போதாதற்கு மீனாவும் முத்துவை நம்பவில்லை. பிறகு குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் முத்துவை ஒதுக்கிய நிலையில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்விட்டார் முத்து. அங்கு போய் ஒவ்வொருவரிடமும் நான் எந்த தவறும் செய்யவில்லை, என்னுடைய காரை கொடுத்து விடுங்கள் என்று கெஞ்சுகின்றார். ஆனால் அவர்களோ உன்னுடைய டிரைவிங் லைசன்ஸ் நாங்கள் கேன்சல் பண்ண முடிவு பண்ணியிருக்கோன்னு சொல்றாரு. அது தெரியாமல் நீ காரை கேட்டு எங்கள் முன்னாடி வந்து நிற்கின்றாய் என்று சொல்லி அலட்சியப்படுத்தி விட்டார்கள். அத்துடன் ஒவ்வொரு போலீஸும் அவர்களுக்கு தேவையான டீ, காஃபி, சாப்பாடு அனைத்தையும் முத்துவை வைத்து வாங்கிட்டு வர சொல்றார்கள். முத்துவும் வேறு வழி இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்கும் ஒருவராக மாறி அனைத்து எடுபுடி வேலைகளையும் பார்த்து வருகின்றார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அனைவரது கோபமும் ரோஹிணியின் மீதுதான் திரும்புகின்றது. அதாவது தொடர்ந்து தில்லாலங்கடி வேலை பார்த்து பொய்ப்பித்தலாட்டம் பண்ணி குடும்பத்தை ஏமாற்றி வரும் ரோஹிணி ஒரு விஷயத்தில் கூட மாட்டவில்லை. ஆனால் முத்துவுக்கு தொடர்ந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்து கொண்டே இருப்பது போல் காட்சிகள் அமைத்து வருவதால் அனைவரும் வெறுத்து போய்விட்டார்கள். இதையெல்லாம் தாண்டி முத்து எப்படி இந்த பிரச்சனையில் இருந்து வெளிவரப் போகின்றார் என்பதுதான் தொடர்ந்து வரப்போகும் சுவாரஸ்யமான கதையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தன் மீது எந்த தவறும் இல்லை என்று நிரூபித்த பிறகு நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகின்றேன் என்று முத்து சவால் விட்டு இருக்கின்றார். அதன்படி முத்து எந்த குற்றமும் பண்ணவில்லை என்று நிரூபித்த பின்பு மீனாவை கூட்டிக்கிட்டு தனி குடித்தனம் போக போகின்றார். அந்த வகையில் மீனா, முத்து மற்றும் இவருடைய நண்பர் அனைவரும் தனி வீட்டில் இருப்பது போல் ஒரு போட்டோ இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதன் மூலம் நிச்சயம் இவர்கள் தனியாக போய்விடுவார்கள் என்று தெரிகின்றது. ஆனால் முத்து மீது எந்தவித தவறும் இல்லை என்று தெரிந்தும் அண்ணாமலை குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகி போய் நிற்கப் போகின்றார். அத்துடன் ரோஹிணி ஆட்டமும் இனி அந்த குடும்பத்தை ஆட்டி படைக்கத்தான் போகின்றது. இதுதான் அண்ணாமலைக்கும் விஜயாவுக்கும் கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய தண்டனையாகவும் அமையலாம்.